அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து விநாயகரோட மந்திரம் அஷ்டமா சித்தி கணபதியோட சக்தி மிக்க மந்திரம் இது. இந்த மந்திரத்தை யார் ஒருவர் ஜபிக்கிறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனையே இருக்காது. அது எப்படி மந்திரத்துக்கு வந்து உயிரோட்டம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயன்படுத்தும் போது அது தெரிய வரும். இது குடும்ப வாழ்க்கைக்கு சொல்லக்கூடிய மந்திரம். இது மாந்திரிகத்தில் பயிற்சி எடுக்கிறவங்களுக்கு மந்திரம். விநாயகரோட மந்திரம். இதுல முருகப்பெருமானும் விநாயகரும் வருவார். இதுல வெறுமா பார்த்து இதுல மட்டும் பார்த்தீங்கன்னா விநாயகர் மட்டுமே வருவார். மூல கணபதி, மூலனா நம்மளோட ஆதார கணபதியோட மந்திரம். எல்லா வினைகளை வந்து அறப்பவர் எந்த மாந்திரிகத்துல. பித்துர்லு தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம், நவகிரக தோஷம் எல்லாத்துலயுமே. ஏன்னா அவங்க ஒரு குருவுக்கு தயாராகிறதுக்கு விநாயகர் இல்லாம எந்த ஒரு வாழ்க்கையும் கிடையாது. விநாயகரை படம் வச்சு வணங்குறதோட மஞ்சள், மாட்டு சாணம் இந்த உருண்டை பண்ணி அதுல விநாயகரை கூடும்போது உடனே பலன் அடி கொடுக்கும். ஏன்னா எப்படி விநாயகரை வணங்கணுன்றது ஒரு முறை ஒன்று உண்டு. அந்த விநாயகரை நம்ம கூப்பிடும் போது நம்ம வீட்டில் இருக்க ஒருத்தவங்களோட வீட்டில் இருக்கிற கஷ்டம் நஷ்டம் என்னென்ன பிரச்சனை இருக்கோ படிப்படியாக தீர்க்கும். ஒரே வாட்டி ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் சொல்லிட்டோனே சரியாயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த வாழ்க்கையிலையும் சரியாக ஆகாது. ஏன் இந்த இதெல்லாம் வந்து பிரயோகப்படுத்துங்கன்னும் போது உங்களோட மனசு வீட்டில் சொல்ல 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 அந்த மந்திர பிரச்சனையை சொல்ல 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 உங்களோட எட்டு திக்கோட பிரச்சனையும் தீரும், வீட்டோட வாஸ்து தீரும், நோய் தீரும், உங்க வீடு மகிழ்ச்சியா இருக்கும். உங்களோட எதுனா ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு தடப்பட்டு போயிருந்ததுன்னா அதெல்லாம் சரி பண்ணி தரும். ஏன்னா அஷ்டமா சித்து கணபதிக்கு வந்து சொல்லிக்கினே போகலாம். ஏன்னா ரொம்ப டீட்டெயிலாக வந்து பயன்படுத்தும் போது தான் அது தெரியும். இது மாந்திரிகத்துல கீழே இருக்கிறது, மாந்திரிகத்துல பயிற்சி கொடுக்குறவங்க சொல்ல வேண்டிய மந்திரம். இது குடும்பத்துல சொல்ல வேண்டிய மந்திரம். குடும்பம்னா தொழில் நிர்வாகத்திலேயே சொல்லலாம். எந்த கெட்டது கிட்டது செய்வினை கீவினை எடுக்க முடியல, இது பண்ண முடியல, அது பண்ணல, என்ன முட்டி மோதி டைட்டா இருக்கு ஒரு ஒருத்தவங்களோட குடும்பம், ஒண்ணுமே பண்ண முடியல, நகரவே முடியல அப்படின்ற போது இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. இதோட பூஜை முறையெல்லாம் ஒண்ணு இருக்கு. ஏன்னா பூஜை மாறும். மாந்திரிக பயிற்சியில கணபதிக்கு பூஜை மாறும், குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு பூஜை மாறும். விநாயகருக்கு தீட்டே கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோல ஒரு பேப்பரை வச்சு மந்திரத்தை மறிச்சுக்கிறேன்னா இது யாருக்கு விருப்பம் இருக்கோ பெற்றுக்கொள்ளலாம். இதோட கட்டணம் நீங்க சொல் ஃபோனில் தொடர்பு கொள்ளும் போது நம்ம சொல்லுவோம். இது பயன்படுத்தலாம். ஒருத்தர் ஒருத்தவங்களோட வாழ்க்கைக்கு பிரச்சனை. நீங்க வீடியோல வந்து மந்திரம் காமிக்கலையே அப்படிலாம் இல்லை. நான் ஏற்கனவே வீடியோல சொன்னேன், குரு மூலியமா ஒரு மந்திரத்தை சக்தி ஏதோ ஏனாத்தானெல்லாம் வந்து மந்திரத்தெல்லாம் கொடுக்கறது கிடையாது. இது கொடுக்குறவங்க கையிலேருந்து வாங்கிக்கலாம்.
கண்காட்டி வித்தைன்னு சொல்லுவாங்க. ஒன்றை கொடுத்து ஒரு ஃப்ரீ பண்ணி உன்னத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி. இது மந்திரம். இது இது ஃப்ரீலாம் கிடையாது. இதுனா தள்ளுபடிக்கு போகிறதெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அந்த மாதிரி கேட்குற நபருக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா ஒருத்தவங்களோட கஷ்டத்தை தீர்க்க முடியும்னா அது சொல்லுங்க, அது சொன்னாதான் புரியும். ஒன்றுமே தெரியாமல் வந்து இதெல்லாம் ஜெயிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ வீட்டிலேயே ஜடமாக உக்காஞ்சிக்கலாம். எந்த மந்திரம்லாம் சொல்லாமல், வீட்டில் எந்த ஒரு ஸ்லோகம்லாம் போடாமல், அப்போது எதுவுமே பண்ணாமல் பிரயோகப்படுத்தாமல் பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் அஷ்டமா சித்தி. ஒரு பயிற்சி கற்றுக்குறீங்கன்னா அதோட முறையே தெரியாமல் பயன்படுத்தி எங்கேயோ போய் விழுந்துடுறீங்க, ஏதோ சொல்கிறீங்க. ஏன்னா மந்திரத்துக்கெல்லாம் உயிர் உண்டு. ஏன்னா மேஜிக்லாம் பண்ணாது எந்த மந்திரமும். நம்ம உடம்புல போய் ஊற ஊற தான் எந்த மருந்தும் வேலை செய்யுன்ற மாதிரி ஒரு மந்திரமும் அவ்வளோ அற்புதமாக தான் குடும்பத்தை காப்பாற்றும். அதுக்கு தெரியாம நம்ம எப்படிதான் கரை சேருவோன்ற தெரியாதவங்களுக்கு தான் இந்த மந்திரம் எல்லாம் பிரயோகம்லாம். எந்திரத்துக்கும் பண்ணலாம், மந்திரத்துக்கும் பண்ணலாம், தாய்த்து அஞ்சனம் இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் நான் குருவா இருந்து உங்களுக்கு சொல்லித்தரேன்னா நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, வாழ்க்கையில தோக்காம இருக்கிறதுக்கு. இந்த மந்திரம் வந்து நான் குருவா இருந்து கொடுக்குறேன்னா கன்ஃபார்மா கட்டணம்ன்றது ஒன்று இருக்கு. பயன்படுத்தி பாருங்க, வாழ்க்கையில முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு வீடு இருட்டா இருக்கோ படிப்படியா வந்து உங்களுக்கு தோஷம்லாம் தீரும். விநாயகருக்கு விநாயகர் தான் முதல் இடமே. விநாயகருக்கு பூஜை பண்ணாம எந்த இடத்துக்குமே நிறைவேற்றி கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப சீரும் சிறப்பமாக இருக்கும் இந்த அஷ்டமா சித்தி கணபதியோட பவர்ஃபுல்லான மந்திரம் இது. முயற்சி பண்ணி பாருங்க. நான் எல்லாமே பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணோம். கோர்ட்டு கேஸு என்ன என்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்துலேருந்தே நீங்கள் மீண்டு வெளியே வரலாம். இந்த பேய் பிடிச்சிச்சு, இதாயிடுச்சு, அதாயிடுச்சு, மருந்து குத்துக்கிறாங்க, எல்லாத்துக்குமே விநாயகர் வந்து போதுங்க. விநாயகரோட மந்திரம் வந்து இந்த மந்திரத்தை சொல்லும் போது அஷ்ட கர்மமும் விலகும். அஷ்டமா சித்து கணபதினா எட்டு, எல்லாமே பிரச்சனை தீரும். முயற்சி பண்ணி பாருங்க. வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கு தான் நம்ம சொல்றது தவிர கன்வின்ஸ் பண்றதுக்கு கிடையவே கிடையாது. உங்களுக்கு குருவா இருந்து விருப்பம் இருக்கிறவங்க இதை பயன்படுத்துங்க, விருப்பம் இல்லாதவங்க விட்டுட்டு நெக்ஸ்ட் உங்களோட ஒர்க்கை பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.